ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வா.
இயேசுவில் பிரியமுள்ள சகோதர சகோதரர்களே, அன்னை ஆரோக்கிய அன்னையின் அன்பு பக்தர்களே, உங்கள் அனைவருக்கும் அருள்மிக பெற்ற புனித கன்னி மரியாளின் அருளும் ஆசீர்வாதமும் என்றும் உங்களோடு தங்குவதாக. பிரியமுள்ள அன்பு இறை மக்களே, இன்று பல்வேறு விதமான மக்கள் அன்னை கன்னி மரியாள் ஆரோக்கிய அன்னை வேளாங்கண்ணி தாயை தேடி வேலை நகருக்கு பல மக்கள் நடைபயணமாகவும் பேருந்துகளிலும் புகை வண்டிகளிலும் செல்லுவதை நாம் பார்க்கின்றோம். இது எல்லாம் எதை குறிப்பிடுகின்றது என்று பார்க்கையிலே, அன்னை கன்னி மரியாள் நம்முடைய மக்களுக்கு செய்த அனைத்து நன்மைகளுக்கும் நன்றியாக அவர்கள் தங்களுடைய நன்றியை திருப்பி அன்னை கன்னி மரியாளுக்கு கொடுக்கும் வகையிலே அவர்கள் அங்கே செல்வதை நாம் பார்க்கின்றோம். நாம் நிறைய காரியங்களை பார்த்திருக்கின்றோம். இவ்வாறாக நடந்து செல்கின்ற மக்கள் அங்கே அன்னை வேளாங்கண்ணி அன்னையை சென்றடைந்தவுடன் பழைய வேளாங்கண்ணிலிருந்து புதிய வேளாங்கண்ணிக்கு அல்லது புதிய வேளாங்கண்ணிலிருந்து பழைய வேளாங்கண்ணிக்கு மண்டிட்டு செல்வதை எல்லாம் பார்க்கின்றோம். இவை அனைத்தும் அன்னை கன்னி மரியாள் அவர்கள் தங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்துவிட்டால், தங்களுடைய விண்ணப்பங்களை நிவர்த்தி செய்துவிட்டால் என்று அவர்கள் தங்களுடைய மண்டியிட்டு செல்வதன் மூலமாக அல்லது பிறருக்கு உணவு கொடுப்பதன் மூலமாக தங்களுடைய நன்றியை அன்னை ஆரோக்கிய தாய்க்கு செலுத்துவதை நாம் பார்க்கின்றோம். பிரியமானவர்களே, இன்று நாம் அன்னை ஆரோக்கிய தாயின் பிறந்த நாளை கொண்டாடுகின்ற இந்த வேளையிலே அன்னை தனிமையில் இருப்பவர்களுக்கு ஆறுதல் கொடுப்பவராக இருக்கின்றார். எலிசபெத் அம்மா அவர்கள் முதிர்ந்த வயதில் கருத்தாங்கி இருக்கின்ற போது அன்னை கன்னி மரியா அவர்கள் அங்கே சென்று அங்கே எலிசபெத் அம்மாவோடு தங்கி இருப்பதை நாம் பார்க்கின்றோம். நாம் நம்முடைய வாழ்க்கையில் தனிமையில் இருக்கின்றீர்கள் என்று உணர்கின்றீர்கள் என்றால் நீங்கள் தனிமையில் இல்லை, மாறாக உலகத்தின் தாய் அன்னை கன்னி மரியாள் அந்த உலகத்திற்கே ஒரு மகனை மீட்பராக கொடுத்திருக்கின்ற அந்த கன்னி தாய் நம்மோடு இருக்கின்றார் என்பதை நீங்கள் அனைவரும் உணர வேண்டும். ஆகவே நீங்கள் எப்போதெல்லாம் தனிமையில் இருக்கின்றீர்களோ நீங்கள் தனிமையில் இல்லை, மாறாக அன்னை கன்னி மரியாள் உங்களோடு தங்கியிருக்கின்றார். அன்னை கன்னி மரியாள் உங்களோடு வாசம் செய்கின்றார். அன்னை கன்னி மரியாள் உங்களை வழி நடத்துகின்றார் என்று நீங்கள் உணர வேண்டும் பிரியமானவர்களே. மேலுமாக கருவுற்று இருக்கும் பெண்களின் பாதுகாவலியாக அன்னை கன்னி மரியா அவர்கள் இருக்கின்றார். தங்களால் பார்க்க முடியாது என்றாலும் அன்னை கன்னி மரியாள் இந்த கருவுற்ற பெண்மணிகளுக்கு ஒரு பாதுகாவலியாக இருந்து எவ்வாறு எலிசபெத்தோடு 6 மாத காலம் தங்கி அவர்களை பாதுகாத்தாரோ, அவரை வழிநடத்தினாரோ, அவர்களுக்கு அனைத்து வசதிகளையும் அன்னை கன்னி மரியா செய்து கொடுத்தார்களோ, அதே போன்று நம்முடைய குடும்பங்களிலே இருக்கின்ற ஒவ்வொரு இந்த பெண்களுக்கும், கருவுற்றிருக்கின்ற பெண்களுக்கு அன்னை கன்னி மரியாள் உடன் இருக்கின்றார் என்பதை நீங்கள் உணர வேண்டும் என்று அன்னை கன்னி மரியாள் இன்றைய பிறந்த நாளிலே அவருடைய செய்தியாக நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். மேலுமாக மகிழ்ச்சியில் இருப்பவர்களுக்கு அனைவருக்கும் அன்னை கன்னி மரியாள் அந்த மகிழ்ச்சியில் பங்கு கொள்கின்றார். யாரெல்லாம் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் மகிழ்ச்சியாக இருக்கின்றோமோ, சந்தோஷமாக இருக்கின்றோமோ, அல்லது நம்ம குடும்பத்தில் மகிழ்ச்சியான நிகழ்ச்சிகள் நடைபெறுகின்றதோ, அது ஞானஸ்நானமாகவும் இருக்கலாம், புது நன்மையாகவும் இருக்கலாம், திருமணமாகவும் இருக்கலாம். அன்னை கன்னி மரியா அவர்கள் கானாவூர் திருமணத்தில் எவ்வாறு தன்னுடைய மகன் இயேசு கிறிஸ்துவோடு அந்த மகிழ்ச்சியின் நிகழ்ச்சியில் பங்கு கொண்டாரோ, அதே போன்று நம்முடைய குடும்பங்களில் நடக்கின்ற ஒவ்வொரு மகிழ்ச்சி சுப முகூர்த்த நாள்களிலும் அன்னை கன்னி மரியாள் அவருடைய இறை பிரசன்னத்தோடு நம்மோடு இருந்து, அவருடைய மகனோடு நம்மோடு இருந்து அந்த நிகழ்ச்சியை நல்ல முறையில் வழிநடத்துகின்றார், நம்மோடு தங்கி இருக்கின்றார் என்பதை நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையிலே அந்த மகிழ்ச்சியின் நிகழ்ச்சியில் நீங்கள் அன்னை கன்னி மரியாளின் இறை பிரசன்னத்தை, அன்னை கன்னி மரியாளின் உடனிருப்பை உணர வேண்டும் பிரியமானவர்களே. மேலுமாக நாம் தேவையை அறிந்து, முன்கூட்டியே அறிந்து நம்முடைய தேவையை பூர்த்தி செய்பவராக அன்னை கன்னிமரியா அவர்கள் விளங்குகின்றார்கள். கானாவூர் திருமணத்திலே அந்த ரசமானது தீர்ந்தவுடனே அன்னை கன்னிமரியாள், இதோ இங்கு வருகின்ற மக்கள் அனைவருக்கும் தேவையான ரசம் ஒன்று தேவைப்படுகின்றது என்பதை அவர்களுடைய தேவைக்கு முன்பாகவே உணர்ந்து தன்னுடைய மகன் இயேசுவை அவர் சொல்வதெல்லாம் செய்யுங்கள் என்று அவர்களுடைய தேவைகளை அங்கே பூர்த்தி செய்வதை நாம் பார்க்கின்றோம். இறுதியாக அன்னை கன்னி மரியா அவர்கள் தன் மகனையே, தன் ஒரே மகனையே இந்த உலகத்தை மீட்டெடுப்பதற்காக கொடுத்திருக்கின்றார்.
பிரியமானவர்களே, நாம் தவறு செய்கின்ற போது அந்த இயேசு நம்மை பாவத்திலிருந்து மீட்டெடுக்கின்றார். அன்னை கன்னி மரியா அவர்கள் தன்னுடைய ஒரே மகனை இந்த உலகத்திற்கு கொண்டு வந்து நம் அனைவரையும் அன்பான பாதையிலும் மகிழ்ச்சியான பாதையிலும் இட்டு செல்ல வழிவகை செய்தார். ஆகவே இந்த நேரத்திலே அன்னை கன்னி மரியாள் நம்மோடு என்றும் இருக்கின்றார். நாம் மகிழ்ச்சியில் இருக்கின்ற போதும், நாம் தனிமையில் இருக்கின்ற போதும் நம்மோடு இருந்து நம்மை வழி நடத்துகின்றார், நம்மை பாதுகாக்கின்றார், நம்மை அரவணைக்கின்றார், நம்முடைய குடும்ப நிகழ்ச்சிகளில் அனைத்திலும் பங்கு கொள்கின்றார். நீங்கள் தனிமையில் வாழுகின்றீர்கள் அல்லது உங்களுக்காக உங்களை வழி நடத்த உங்களுக்காக யாரும் இல்லை என்று நீங்கள் ஏங்கி தவிக்கின்ற போதும் அன்னை கன்னி மரியாள் உங்களை ஆசீர்வதித்து அந்த சோக நிகழ்ச்சியிலிருந்து உங்களை விடுபட செய்கின்றார். ஆகவே இந்த அன்னை கன்னி மரியாளின் பிறந்த நாளை கொண்டாடுகின்ற இந்த தருணத்திலே நம் அனைவரும் நம்முடைய எண்ணங்களையும் ஏக்கங்களையும் தேவைகளையும் அனைத்தையும் அன்னை கன்னி மரியாளின் ஆரோக்கிய தாய் அவர்களுடைய பாதத்திலே வைத்து ஜபிக்கின்ற போது அன்னை ஆரோக்கிய தாய் அன்னை அவர்கள் நமக்கு அடைக்கலம் கொடுப்பவராகவும் ஆறுதல் கொடுப்பவராகவும் அருள் கொடுப்பவராகவும் இருக்கின்றார். ஆகவே தொடர்ந்து நம்முடைய அன்னை கன்னி மரியிடத்திலே மன்றாடுவோம், அவருடைய இறை ஆசிரை பெறுவோம். ஆமென்.